காவிரி நீர் பங்கீடு விவகாரத்தில் தமிழ்நாடு அரசு முற்றிலுமாக தோல்வியடைந்து விட்டதாகவும், காவிரியில் தட்டுப்பாடு இல்லாமல் தண்ணீர் கொண்டு வர சொன்னால் டாஸ்மாக்கில் தட்டுப்பாடு இல்லாமல் மது கிடைக்க வழி செய்து வருவதாகவும் tamilisai soundararajan கடுமையாக குற்றம் சாட்டியுள்ளார்.
தமிழக அரசு இந்தி கூட்டணியில இருந்து கொண்டு கர்நாடகாவிலையும் தமிழ்நாட்டிலையும் ஒரே கூட்டணியில தான் இருக்காங்க. இன்னைக்கு 2.5 TMC தண்ணீரை உடனே விடுவிக்க வேண்டும் என்று கர்நாடகாவிற்கு ஒழுங்காற்றுக்குழு இன்னைக்கு ஆணை பிறப்பித்திருக்கிறது. ஆனா தமிழக அரசு இதற்கு எந்தவித அழுத்தமும் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா கூட்டணி ரெண்டு இடத்துலயும் இருந்தா நிறைய தண்ணி வரும்னு மக்கள் நினைச்சு கொண்டிருந்தாங்க. ஸ்டாலின் எதிர்கட்சி ஆட்சி செய்யும் பொழுது நடைபயணம் போறேன், நான் காவிரி தண்ணி கொண்டு வரலன்னா இவ்வளவு போராட்டம் நடத்துவேன். காவிரி தண்ணிக்கும் போராட்டம் நடத்தினாரு, டாஸ்மாக் தண்ணிக்கும் போராட்டம் நடத்தினாரு. ஆக காவிரி தண்ணீரை கொண்டு வரல, டாஸ்மாக் தண்ணீரை அதிகமாக கொண்டு கொண்டிருக்கிறாங்க. இதான் அவங்களோட சாதனையா இருந்து கொண்டு இருக்கிறது. வீட்டுக்கு முன்னால கொடி பிடித்து கொண்டு நாங்க டாஸ்மாக் எதுக்குறோம்னு சொன்னாரு. அதே மாதிரி கொடி பிடித்து காவிரி தண்ணி வரலையேன்னாரு. இன்னைக்கு அவங்க ரெண்டு கூட்டணி ஆட்சியில இருக்கும்போது கூட பேச்சுவார்த்தை நடத்தி தண்ணியை கொண்டு வர முடியல. ஆக முற்றிலுமாக தமிழக அரசு தோல்வி அடைந்திருக்கிறது. எல்லா இடங்களிலும் கஞ்சா. அதான் ஏற்கனவே சொல்லிட்டேன், வன்முறை கலாச்சாரம் மிக அதிகரித்திருக்கிறது. அதே மாதிரிதான் இபிஎஸ் அண்ணன் இபிஎஸ் ஒன்று சொல்லியிருக்கிறார், எனக்கும் அது தோன்றுகிறது. ஆன்லைன்ல தான் அதிகாரிகள் பங்கெடுத்துக் கொள்கிறார்கள், நாங்கள் அதுக்கு தடை விதிக்கவில்லை என்று தமிழக அரசு சொல்கிறது. ஒரு விவாதம் என்றால் தண்ணி, நீங்க நேரடியா தண்ணி கொண்டு வரீங்களே, நேரடியா பங்கெடுக்க கொள்ள அதிகாரிகளுக்கு தயக்கம்னா எனக்கு என்னன்னு தெரியல. அதுல புதுச்சேரியும் சரி, கர்நாடகாவும் சரி, தமிழகமும் சரி, எல்லாருமே ஆன்லைன்ல தான் பங்கெடுத்துக் கொள்கிறோம் என்றால் நேரடியாக சென்று அப்பதான் விவாதிக்க முடியும். அவசரம்னா ஆன்லைன்ல இருக்கலாம், கொரோனா நேரத்துல ஆன்லைன்ல பங்கெடுத்து கொண்டோம். ஆக நாங்க தடை விதிக்கவில்லை என்றால் ஏன் அவர்களை செல்வதற்கு ஊக்கப்படுத்தவில்லை என்ற கேள்வி நமக்கு வருதில்லை. ஆக இதுல வந்து காவிரி தண்ணீரை கொண்டு வரதுல அவங்க தீவிரம் காட்டவில்லையோ என்பதும் நமது ஒரு கவலையாக இருக்கிறது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.